திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு அந்தாதி, abirami anthathi, பதிகம் ஐம்பது. அம்பிகையை நேரில் காண ஓத வேண்டிய பதிகம் இது. நாயகி நான் மோகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. ஏ அபிராமி தாயே, நீ உலக நாயகி, பிரம்ம சக்தியும் விஷ்ணு சக்தியும் நீயே. ஒய்யாரமாக ஐவகை மலர் அம்புகளை கையில் ஏந்தியவளே, சம்பு சக்தி சங்கரி எழிலுடையாள் நாகபாணி மாலினி உலகளிக்கும் வாராகி சூலி மாதங்க முனிமகள் என்றெல்லாம் பல வடிவானவள் நீயே ஆதியான.